அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் DIVINE ENERGY HEALING THERAPY பேசுகிறேங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ராகு கேதுக்குண்டான பயிற்சி பலன்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். மகர ராசிக்கு இந்த ராகு கேது பயிற்சி எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாங்க. ஏப்ரல் மாதம் 12ஆம் தேதி 2022ஆம் தேதி தான் ராகு கேது பயிற்சி ஆகுது. ரிஷப வீட்டில் இருக்கக்கூடிய ராகு பகவான் மேஷ வீட்டுக்கும், விருச்சக வீட்டில் இருக்கக்கூடிய கேது பகவான் துலாமுக்கும் வராங்க. எப்பவுமே ராகு கேது வந்து பார்த்தீங்கன்னா ஆன்டி கிளாக் வைஸ் வழியாக தான் வருவாங்க. மற்ற கிரகங்கள்லாம் கிளாக் வைஸ் தான் வருவாங்க. இப்போ ராகு கேது மட்டும் எப்படி இருக்குன்னு பார்க்காம மற்ற கிரகங்களையும் நம்ம பார்க்கணும். அதாவது இதை ஃபோக்கஸ் பண்ணி வச்சு மட்டுமே நம்மளுக்கு இந்த பலன்களை ஒரு 2 வருடம், அதாவது 2022லேருந்து 2024 வரைக்கும் எப்படி இருக்குது அப்படின்னா குரு பகவானையும் வச்சு சனி பகவானையும் வச்சு நம்ம சொல்லணும். ஏன்னா அவங்கெல்லாம் எந்த வீட்டை பார்க்குறாங்க, அதாவது உங்களுக்கு பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா ராகு கேது வந்து பார்க்கக்கூடிய பார்வைகள் வீடு வந்து பார்த்தீங்கன்னா 3, 7, 11ஆம் இடத்தை தான் பார்ப்பாங்க. குரு பகவான் 5, 7, 9, சனி பகவான் 3, 7, 10. அதனால் அதை அடிப்படையாக வச்சு தான் இப்போ நான் உங்களுக்கு மகர ராசிக்கு உண்டான பலன்களை இப்போ நான் சொல்ல போகிறேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். இப்போ மகர ராசி மற்றும் மகர லக்னக்காரங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஜென்ம சனி நடந்துட்டுருக்கு. ஏப்ரல் மாதம் வந்து அதிசார சனி பயிற்சியாக உங்களுக்கு வராரு. அது வந்து மிகப்பெரிய ஒரு யோகமும் அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கும். ஏன்னா இரண்டாம் இடம்ன்றது தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம் சொல்லக்கூடிய இடம் இரண்டாம் இடம். அந்த இடத்துக்கு சனி பகவான் வரும்போது நிதானத்தோடையும் கொஞ்சம் கவனமாகவும் நம்ம பேச வேண்டிய காலகட்டம். அதாவது ஏப்ரல் மாதத்துக்கு மேலே நான் சொல்கிறேன். இப்போ அது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ம சனியாக தான் இருப்பார். ஒரு 75 நாள் வந்து அதிசாரமாக வந்து சனி பகவான் வந்து இரண்டாம் இடத்துக்கு வரதுனால மிகப்பெரிய ஒரு யோகமும் அதிர்ஷ்டமும் கண்டிப்பாக காத்துட்ருக்குன்னு சொல்லலாம். வரக்கூடிய பணம், அதாவது பெண்டிங் உங்களுக்கு வேறு ஏதாவது பணம் வெளியே நிற்கிது வரல அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஒரு 75 நாளில், அதாவது ஏப்ரல் மாதத்துலேருந்து ஜூன் மாதத்துக்குள்ளே உங்களுக்கு என்னென்ன தொகை வரணுமோ எல்லாமே வந்துருங்க உங்களுக்கு. அதே மாதிரி நாலாம் இடத்துக்கு தான் ராகு பகவான் வராரு. நான்காம் இடம்ன்றது சுகஸ்தானம், தாய்ஸ்தானம். அப்போ தாய்கிட்ட தேவையில்லாத வாக்குவாதங்கள், மனக்கசப்பு, மனக்குழப்பங்கள், போராட்டங்கள் இது எல்லாமே உண்டு பண்ணும் மகர ராசிக்காரங்களுக்கு. ஏன்னா நாலாம் இடம்ன்றது சுகஸ்தானம், தாய்ஸ்தானம். அதாவது உடல்நிலை கொஞ்சம் கெட்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் உடம்பு வந்து கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. ஹெல்த் செக்கப் பண்ணிக்கிறது ரொம்ப நல்ல விஷயங்கள். ஏன்னா நாலாம் இடம்ன்றது தாய்ஸ்தானம், சுகஸ்தானம். அதனால் ரெண்டுத்தையுமே அது பாதிக்கும் ராகு பகவான் இருக்கிறதுனால. இப்போ வீடு கட்டிட்டு இருக்கீங்க, கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கு போயிட்டு இருக்கு மகர ராசிக்கு. ஏன்னா ஜென்மசேனா நிறைய பேர் வந்து வீடு கட்டிட்டு இருப்பீங்க, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருப்பீங்க லேண்டில், அதெல்லாம் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. வீடு கட்டுறதுனால என்ன பிரச்சனை வரும்னு பார்த்தீங்கன்னா அது வந்து அப்படியே நிற்கிறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. முழுமையாக முடிக்க முடியாத ஒரு நிலைமை.
அதாவது இன்னும் கொஞ்சம் தள்ளி போடலாம் இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கை அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலை வரும். அப்போ உங்கள் குலதெய்வ வழிபாடை நீங்கள் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணும்போது டக்கு டக்குன்னு நீங்கள் முடிச்சிடறதுக்கான சான்சஸ் இருக்குது. அதே மாதிரி கேது பகவான் வந்து பார்த்தீங்கன்னா மகர ராசிக்கு 10ஆம் இடத்துக்கு வராரு. 10ஆம் இடம்ன்றது தொழில் ஸ்தானம், கர்மஸ்தானம்னு சொல்லி சொல்லுவோம். அந்த இடத்துல 10ல் ஒரு பாவியாவது இருக்கணும்னு சொல்லி ஜாதகத்தில், அதாவது உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் கண்டிப்பாக இருக்குது அந்த அமைப்பு. அந்த ஜனகால ஜாதகத்தில் வந்து 10ஆம் இடத்துல ஏதாவது ஒரு கிரகம் இருக்கணும், இருந்தால் நல்லதுன்னு சொல்லுவாங்க. இல்லைனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் இருந்ததுன்னா இந்த கேது பகவான் இருக்கிறது ஞானத்தை கொடுப்பாரு, ஸ்பிரிச்சுவலை கொடுப்பாரு. அதாவது ஞானம்னா உங்களுக்கு வந்து ஆன்மீகத்தை நோக்கி பயணம் பண்ணக்கூடிய காலகட்டம் தான் மகர ராசிக்காரங்களுக்கு. கண்டிப்பாக வந்து அந்த பயணம் பண்ணுவீங்க. தொலைதூர பிரயாணம் போகிறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அது ஸ்டடீஸுக்காக இருக்கலாம், இல்லை உங்களுடைய பர்சனல் ஒர்க்குக்காக இருக்கலாம், இல்லை தொழிலுக்காக இருக்கலாம். எந்த விஷயமா இருந்தாலும் நீங்கள் தொலைதூர பிரயாணம் வந்து நீங்கள் மேற்கொள்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அப்ராடு போகிறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா 10ஆம் இடத்துக்கு கேது வர்றதுனால நிறைய உங்கள் வாழ்க்கையில் திருப்பு முனைகள், தொழிலில் ஒரு முன்னேற்றம், எந்த விஷயமா இருந்தாலும் சரி அது உங்களுக்கு ஒரு சாதகமாக முடியக்கூடிய காலம்னே நம்ம சொல்லலாம். ராகு கேது பயிற்சி உங்களுக்கு ஃபேவரபுளாக தான் இருக்குது. அதே மாதிரி சனியும் வந்து அதிசாரமாக வந்து வரதுனால இந்த 75 நாள் வந்து உங்களுக்கு அட்டகாசமாக இருக்குது. ஏப்ரல் மாதத்துலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா இருக்கும். ஒரு 2-3 மாதத்துக்கு வந்து உங்களுக்கு பிரச்சனை இல்லை. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது கட்டாயம் நடக்கணும். வரக்கூடிய பணமாக இருந்தாலும் கண்டிப்பாக வரதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதே மாதிரி குரு பகவான் இப்போ ஏப்ரல் மாதம் தான் உங்களுக்கு குரு பயிற்சி ஆகுது. அந்த குரு பகவானும் உங்களுக்கு ஃபேவரபுளாக தான் இருக்குது. மூன்றாவன்றது தைரிய வீரிய ஸ்தானம். 3 கூடிய அதிபதி வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் மகர வீட்டுக்கு. அப்போ இளைய சகோதரர் மூலிமா உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. தம்பிகள் தங்கைகள் மூலிமா உங்களுக்கு நல்ல உதவிகள், நல்ல விஷயங்கள் கிடைக்கிறதுக்கான நிறைய வாய்ப்புகள், சான்சஸ் எல்லாம் கிடைக்கிறதுக்கு இருக்குது. அதனால் அவங்கக்கிட்ட வந்து உறவுகளும் வந்து நல்லா ஸ்ட்ராங் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இது நாள் வரைக்கும் பிரச்சனையில் இருக்கீங்க, தங்கச்சி தம்பிக்கிட்ட சண்டை இருக்குது அப்படின்னா இனி அந்த பிரச்சனைகள் இருக்காது. படிப்படியாக குறைய ஆரம்பித்து சுமூகமான ஒரு நிலைமைக்கு வரத்துக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அந்த குரு பகவான் பார்த்தீங்கன்னா 7ஆம் இடத்தை பார்க்குறாரு. அதாவது மகர வீட்டில இருந்து பார்த்தீங்கன்னா மகர ராசி மற்றும் லக்னக்காரங்களுக்கு சொல்கிறேன், 7ஆம் இட கலத்திரஸ்தானத்தையும் பார்க்குறாரு. 7ஆம் இடம் கலத்திரஸ்தானம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருமணம் ஆகாதவங்களுக்கு கூட கண்டிப்பாக மகர ராசிக்காரங்களுக்கு இந்த வருடம், அதாவது 2022லேருந்து 2023க்குள்ளே கண்டிப்பாக திருமணம் நடக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. நீங்கள் இப்போ இருந்தே முயற்சி எடுங்க அதுக்குண்டான வேலைகளை. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 7ஆம் பார்வையாக வந்து 9ஆம் இடத்தை பார்க்குறாரு, பாக்கியஸ்தானத்தை. அனைத்து விதமான பாக்கியங்களும் செல்வங்களும் வந்து நிச்சயம் சேரும் மகர ராசி மற்றும் லக்னக்காரங்களுக்கு. அதாவது தொலைதூர பிரயாணமும் கண்டிப்பாக நீங்கள் செல்றதுக்கு சான்சஸ் இருக்குது. அது ஸ்பிரிச்சுவல் ட்ராவலாக இருக்கலாம், உங்கள் பிஸ்னஸ் விஷயமா இருக்கலாம், ஆனால் ஏதோ ஒரு இடத்த விட்டு இடம் மாறணும் அப்படின்றதுக்கான அமைப்புகள் உங்களுக்கு இயல்பாகவே இருக்குது. அடுத்து 11ஆம் இடம் லாபஸ்தானத்தை வந்து பார்க்கறதுனால மிகப்பெரிய உங்கள் பிஸ்னஸில் வந்து லாபம் கிடைக்கிறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது, சான்சஸ் இருக்குது. ஜாபில் இருந்தீங்கன்னா ப்ரொமோஷன் கிடைக்கும். அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு லெவலுக்கு நீங்கள் போயிட்டே இருப்பீங்க. ஏதோ ஒரு சாதனை பண்ணணும், நம்ம ரிசர்ச் பண்ணிகிட்டு இருக்கேன், அந்த வந்து முடிவுக்கு வரணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த இது வந்து ரொம்ப ஃபேவரபுளாக இருக்குன்னு சொல்லலாம். கண்டிப்பாக ரிசர்ச்சில் சக்ஸஸ்ஃபுல்லாக வருவீங்க. கண்டிப்பாக அந்த ஆராய்ச்சியை முழுமையாக நீங்கள் முடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அந்த மாதிரி வந்து உங்கள் ஜாதக அமைப்பு வந்து உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் இந்த அமைப்பு இருக்கான்னு நீங்கள் பாருங்கள். இந்த மாதிரி அமைப்பு உங்களுக்கு இருந்து நல்ல தசா புத்தி இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய விஷயம் 100 இல்லை 200% வாய்ப்புகள் அதிகம். இப்போ கோச்சாரப்படி நான் சொல்கிறேன், கண்டிப்பாக இந்த கோச்சாரப்படியே 50லேருந்து 60% கண்டிப்பாக நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இருந்தாலும் உங்கள் தசா புத்தி உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்கா, லக்னாதிபதி தசை நடக்குதா, உங்களுக்கு சுபர்கள் திசை நடக்குதா, அசுபர்களுடைய திசை நடக்குதான்னு நம்ம ஜாதகம் பார்த்தா மட்டும்தான் தெரிஞ்சுக்க முடியும். சப்போஸ் நீங்கள் ஜாதகம் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே என்னோட டிஸ்கிரிப்ஷனில் என்னோட நம்பர் இருக்குது, கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணுங்கள். ஜாதகம் கண்டிப்பாக நான் உங்களுக்கு பார்த்து கொடுக்குறேன். அதே மாதிரி என்ன தசை, என்ன புத்தி, என்ன அந்தரம்ன்றது நம்ம பார்க்கணும். உங்களுடைய ஜாதகத்தில் ராகு பகவான், கேது பகவான் எப்படி இருக்காரு, சனி எங்கே ட்ராவல் பண்ணுறாரு, இப்போ கோச்சாரப்படி வந்து குருவும் சனியும் ரொம்ப நல்லா இருக்குது உங்களுக்கு. அடுத்தது உங்களுக்கு என்ன தசா புத்தி, உங்களுக்கு ஜாதகத்தில் வந்து என்ன தசா புத்தி நடந்துட்டு இருக்கு, குரு தசை நடக்குதா, ராகு கேது தசை நடக்குதா என்னன்னு நம்ம பார்க்கணும். ஏன்னா கர்ம வினைப்படி நம்ம அனுபவிச்சாகணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த ராகு தசை, கேது தசை, சனி தசையிலலாம் இப்போ நீங்கள் சிக்கியிருந்தீங்கன்னா கொஞ்சம் கடுமையான ஒரு போராட்டம் தான் வாழ்க்கை. மற்ற உங்களுக்கு சுபர்களுடைய தசை நடந்ததுன்னா நல்லா இருக்கும் உங்களுக்கு. அதாவது இப்போ நான் சொல்லக்கூடிய எல்லா பலனும் உங்களுக்கு ஒரு ஃபேவரபுளாக போய் முடியறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அதனால் மகர ராசிக்காரங்களுக்கு இந்த 2022லேருந்து 2024 வரைக்கும் உங்களுக்கு சூப்பராக இருக்குன்னு சொல்லலாம், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குன்னு சொல்லலாம். ஆனால் இந்த சனி பயிற்சியும் உங்களுக்கு நல்லா இருக்குது. அதாவது அதிசார சனி பயிற்சின்னு சொல்லுவோம். 75 நாள் நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் மறுபடியும் ஜென்ம சனியாகவே வருவார். மறுபடியும் அதுக்கப்புறம் தான் மாற்றம் நடக்கும். அதனால் அது வரைக்கும் 1 இயர் வெயிட் பண்ணும். ராகு கேது பயிற்சி அட்டகாசமாக இருக்குது. குரு மாறுறாரு, அதாவது ஏப்ரல் மாதமே உங்களுக்கு குரு பயிற்சி ஆகுது. அது தனியாக உங்களுக்கு கொடுப்பேன். கண்டிப்பாக வந்து எல்லா ராசிக்கும் லக்னக்காரங்களுக்கும் வந்து நான் தனிப்பட்ட முறையில் நான் வந்து ஒரு வீடியோ கொடுப்பேன். அதில் கண்டிப்பாக வாட்ச் பண்ணுங்கள். அப்போ உங்களுக்கு டோட்டலாகவே ஓவராலாக நல்லாயிருக்கும். உங்கள் குலதெய்வ வழிபாடு மட்டும் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 100% சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பிளாக் ஏதாவது இருந்தால் கண்டிப்பாக அந்த பிளாக் வந்து ரிமூவ் பண்ணுறதே வந்து உங்களுக்கு வந்து குலதெய்வமும் காவல் தெய்வ வழிபாடும் கண்டிப்பாக அவசியம். ஏன்னா ஜென்ம சனி ட்ராவல் பண்ணிட்டு இருக்கிறதுனால கண்டிப்பாக இது பண்ணுங்கள். அன்னதானம் நிறைய வழங்குங்க. இல்லாதவங்களுக்கு இயலாதவங்களுக்கு நிறைய செய்யுங்க. உங்கள் கர்ம வினை வந்து குறையும். இதை மட்டும் செஞ்சுட்டு வாங்க, நல்லாயிருக்கும், அட்டகாசமாக இருக்கும். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற விஷயங்கள் தெரிந்து கொள்ள DIVINE ENERGY HEALING THERAPY கண்டிப்பாக பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.